உண்டான காயமெங்கும் தன்னால மாறி போன மாயமென்.
அண்ணா யாருங்கண்ணா நீங்கள்?
ஆனாலும் உனக்கு எகத்தாளம் தான்டா. கழுத்துல கத்தி வச்சுக்கிற உசுர்மான பயம் இல்லாம யார் தானே கேட்குற?
அண்ணா யாருன்னு தெரியலங்கண்ணா, அதான் கேட்டேங்க. ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லைங்கண்ணா.
என்னடா?
ஏன்னா வீட்டுக்கு வெளியே காலிங் பெல் வச்சுக்கிற அடிக்காம திறந்து விட்டு நாய் போகிற மாதிரி உள்ளே பூந்துருக்குறீங்க.
திருட வர காலிங் பெல் அடிச்சுட்டு வெத்தலாக்கு வச்சு சொல்லிட்டா வருவான் உங்ககிட்ட.
அண்ணா அப்படின்னு நீங்கள் திருடனுங்களா?
என்ன திருட? திருடர்.
ஆ திருடரண்ணா.
பொறாமடா பொறாம.
ஆ எப்பவுமே நைட் ஒரு மணிக்கு தானே திருடுறதுக்கு வருவீங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க?
ஏண்டா நான் திருடக்கு வருவேன், எத்தனை மணிக்கு வேணா வருவேன்டா, உனக்கு என்னடா? ஏண்டா நான் திருடக்கு வந்து நானே நின்றுட்டு இருக்கிறேன், நீ உட்காந்துட்டு இருக்கிற. எந்திரடா மேல எந்திரி.
அண்ணா நீங்கள் நம்ம கோயம்புத்தூருங்கண்ணா, நம்ம வாசியில் நல்லா பேசுகிறீங்க.
எந்த ஊர் உங்க ஊரு? பாப்பநாயக்கன்பாளையங்க.
ஏண்டா அட்ரஸ் சொன்னா என்ன நீ போலீஸ் கிட்ட மாட்டி கொடுக்குறக்கா?
அண்ணா அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா.
நகை போடுற எற வெளிய. ஏண்டா நகை எடுனா பல்ல காட்டிட்டு நின்றுட்டு இருக்கிற?
அண்ணா வீட்டில் இருக்கிற நான் பூரா பேங்க்கில் கிடக்குதுண்ணா, புன்னகை மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குதுண்ணா, அதானே உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறேன்.
ஏண்டா உன்னோட புனையை எடுத்துட்டு போய் நாக்க வலிக்கிறதா நானு?
அண்ணா நாக்கு வலிப்பீங்களோ நாலு வீட்டில் போய் சாணி வலிப்பீங்களோ அது உங்கள் சௌகரியம்ண்ணா.
என்னடா எகத்தாளம்?